இலங்கை வடக்கு மாகாணம் யாழ்ப்பாணம் பூநகரிக்கு இடையில் சங்குப்பிட்டி பாலத்தில் இருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மறவன் புலவு என்ற கிராமத்தில் நான் இப்பொழுது இருக்கின்றேன். இரண்டு பெரிய சிங்கங்கள், இரண்டு இந்த இலங்கை அரசியலிலே ஆதிக்கம் ஒரு எல்லோராலும் அடையாளம் காணப்படுகின்ற உலகத் தமிழர்கள், ஈழத்தமிழர்கள் அத்தனை பேரிடம் நன்மதிப்பை பெற்றிருக்கின்ற ஐயா மாவை சேனாதிராஜா அவர்கள் தற்போது இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர். இந்த கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் பதினெட்டாம் ஆண்டு பதினெட்டாம் நாள் தந்தை செல்வா அவர்களால் தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அமிர்தலிங்கம் அவர்கள் மறைவை அடித்து நாடாளுமன்றத்தில் ஏற்பட்ட காலியிடத்திற்கு அந்த கட்சியால் எம்பியாக நியமனம் செய்யப்பட்டவர் ஐயா அவர்கள். அதன் பிறகு மூன்று முறை இலங்கை நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்தலில் வெற்றி பெற்றவர். தற்போது அக்கட்சியின் மூத்த தலைவர் சம்பந்தர் ஐயா மதிப்புறு தலைவர். இதுவரைக்கு அடுத்த தலைவரையும் கட்சி தேர்வு செய்ய இருக்கின்றது விரைவில். இப்பொழுது வரை தீவிர அரசியல் இயங்கி வருகின்றார்கள். அந்த கட்சியின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு அறுபத்தி ஒன்று முதல் பணியாற்ற தொடங்கி எழுபத்தி ஆறில் மத்திய குழு உறுப்பினராக இருந்தவர் ஐயா மறவன்புலவு சச்சிதானந்தம் அவர்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று
இவ சென்னையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இங்கே இவருடைய தந்தை யாழ்ப்பாணத்தில் அச்சகம், அந்த அச்சகம் பேர் என்ன, ஸ்ரீகாந்த அச்சகம் தொடங்கி அதை நடத்தி வந்தார்.
ஸ்ரீகாந்தாச்சார்.
அதன் தொடர்ச்சியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு காந்தளகம் பதிப்பகத்தை இங்கே யாழ்ப்பாணத்தில் தொடங்கினார். அதன் பிறகு அதை சென்னையில் எண்பதாம் ஆண்டு தொடங்கினார். இதுவரை நானூறுக்கும் மேற்பட்ட புத்தகங்களை பதிப்பித்திருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு தமிழ் முதல் முறையாக எழுத்து உருக்களை கணினியில் ஆக்கியவர் திறமலர் ஐயா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். அதன் தொடர்ச்சியாக ஐயா அவர்கள் கனடாவில் இருந்து ஒரு கணினியை தருவித்து முதன் முதலில் தமிழில் பதிப்பகங்களில் காந்தளகம் பதிப்பகத்தில் தான் தமிழ் எழுத்துக்கள் கணினியில் அச்சிடப்பட்டன. அதே வேலையை மற்றவர்களுக்கும் ஐயா அவர்கள் செய்து கொடுத்தார்கள். அப்படி ஏராள உலக வரைபடம் ஒன்று வரைந்திருக்கின்றார்கள். அந்த வரைபடத்தில் தமிழர்கள் பரவிய நாடுகள் எங்கெங்கே எப்படி பர போனார்கள் என்று அந்தந்த நாடுகளிற்கெல்லாம் அங்கே உள்ள ஊர்களுக்கெல்லாம் தமிழ் பெயர் கொடுத்து விடுவார். அப்படிப்பட்ட ஒரு வரைபடத்தை இங்கே அவருடைய வீட்டு முன்பும் வரைந்து வைத்திருக்கின்றார். தமிழக அரசு அந்த வரைபடத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. இந்த மாநாடுகளிலும் கூட அந்த வரைபடத்தை பயன்படுத்துகின்றார்கள். அப்படி தமிழுக்கும் தமிழ் இனத்திற்கும் தொண்டு செய்த இரண்டு பெருந்தகைகளுடன் நான் இன்று உட்கார்ந்திருப்பதில் என் வாழ்க்கையில் இது ஒரு பெரும்பேறாக கருதுகிறேன். இன்று ஐயா அவர்களுடன் யாழ்ப்பாணத்திலிருந்து காரில் புறப்பட்டு நேராக முள்ளிவாய்க்கால் சென்று நினைவு புகழ் வணக்கம் செலுத்திவிட்டு வந்தோம். இது இந்த இந்த வாய்ப்பிற்கு மறவன்புலவு வாருங்கள் வாருங்கள் என்று அழைத்துக் கொண்டே இருந்தார்கள். இன்று அந்த வாய்ப்பு தானாக வந்தது. இப்படி ஒரு அழகான இடம். அந்த அந்த இடத்தை பற்றி அவர் ஐயா அவர் சொன்னதை நான் அவருடைய வாழ்க்கை வரலாறு எழுதியிருக்கிறேன், ஐயாவுடைய வாழ்க்கை வரலாறு எழுதியிருக்கிறேன். ஈழத்தமிழ் எழுத்தாளர் என்ற தலைப்பில் ஆனந்தவுடன் அதை வெளியிட்டிருக்கின்றது. அந்த புத்தகத்தை வாங்கி படித்தால் ஈழ வரலாறு தமிழர்களுடைய வரலாற்று குறிப்புகள் அனைத்தும் அந்த புத்தகத்தில் கிடைக்கின்றன. இந்த நல்ல வாய்ப்பு கிடைத்ததற்கு மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.